ஒரு ஏரிக்கரையில் அழகான ஒரு மரம் இருக்குது. இந்த மரத்துக்கிட்ட ஒரு குருவி வந்து பறந்து வருது. அந்த குருவி வந்து சொல்லுது, நான் வந்து உன்னுடைய மரத்தில் கூடு கட்டிக்கலாமா? இந்த கா இந்த மழை காலம் காற்று காலம்லாம் போகிற வரைக்கும் நான் உன்னுடைய மரத்தில் நான் வந்து அடைக்கலமாக இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மரத்துக்கிட்ட குருவி வந்து கேட்குது. அப்போ இந்த மரம் என்ன சொல்லிடுதுன்னா, இல்லை இல்லை, என்னால் உனக்கு ஹெல்ப் பண்ண முடியாது, என்னுடைய மரத்தில் கூடு கட்ட நான் உன்னை அனுமதிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுது. அப்போ குருவி என்ன செய்யுதுன்னா, அங்கிருந்து பறந்து இன்னொரு மரத்துக்கு போகுது. அது எந்த மரம்னு பார்ப்போமா? இப்போ ஏரிக்கரையில் இருக்கக்கூடிய இந்த மரத்துக்கிட்ட வந்து குருவி வந்து என்ன செய்யுதுன்னா, நான் வந்து உன்னுடைய மரத்தில் கூடு கட்டிக்கலாமான்னு கேட்குது. இந்த மரமும் சரி, குருவிக்கு வந்து பெர்மிஷன் கொடுத்துருது. குருவி வந்து அந்த மரத்திலே கூடு கட்டி சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கு. திடீர்னு ஒரு நாள் அடிக்கக்கூடிய மிகப்பெரிய புயல்ல இது வந்து முதல்ல ஒரு மரத்துக்கிட்ட கேட்டுச்சு இல்லையா, ஹெல்ப் கேட்டுச்சுல, அந்த மரம் வந்து தண்ணியோட அடிச்சுட்டு போயிருது. ஓகேவா? இப்போ வந்து குருவி சொல்லுது இந்த மரத்துக்கிட்ட, நீ வந்து எனக்கு அடைக்கலம் தரல இல்லையா, இப்போ பத்தியா உன்னை இந்த புயல் அடிச்சுட்டு போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு குருவி வந்து மரத்தை பார்த்து கேலி பண்ணுது. அதுக்கு அந்த மரம் சொல்லுது, நீ நினைக்கிறது தப்பு, நான் வந்து ரொம்ப வலுவிழந்த மரமா இருக்கேன் அப்படின்னு எனக்கு நல்லா தெரியும், இந்த புயலுக்கு நான் தாங்க மாட்டேன்னு எனக்கு தெரியும், அதனால தான் நான் உனக்கு வந்து அடைக்கலம் கொடுக்கல, நீயும் உன் குழந்தைங்களும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறனால தான் நான் வந்து உனக்கு அடைக்கலம் கொடுக்கல, நீ வேற இடத்த தேடிப்போன்னு சொல்லிட்டு உன்னை பத்தி விட்டுட்டேன். ஸோ இது இந்த ஸ்டோரியிலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது அப்படின்னா, நம்மளுக்கு சில பேர் வந்து சில நேரங்களில் உதவி செய்யாமல் இருக்கலாம். அதுக்கு வந்து ஒரு சரியான ரீசன் இருக்கும், ஒரு காரணம் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும். அவங்க நம்மளுக்கு உதவி செய்யலை அப்படிங்கிறத நம்ம பெரிய விஷயமா கொண்டு போகக்கூடாது. இதை தான் இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இதை பற்றினா உங்களுடைய கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.